இந்த படம் வந்து முழுக்க முழுக்க இது வந்து ஒரு பெண்கள் சம்மந்தப்பட்ட படம். SivaSambo அப்படின்னா இது சாமி படம் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பெண் அடிமைத்தனம். இப்போவும் பெண் அடிமைத்தனம் இருக்குது அந்த படத்தில். அந்த படத்தை சரி இருக்குது, அது தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. ஸோ அதை உடைக்கணும். அப்போ என்னென்னா அது யாரால் உடைக்க முடியும்? பெண்கள் எழுச்சி எடுத்தால் தான் உடைக்க முடியும். அப்படி தான் அந்த படம் கதை. அதனால் நிறைய பெண்கள் நிறைய நடிச்சிருப்பாங்க. இதில் வந்து கிளைமேக்ஸ் இது வந்து சார் சொன்ன ஒரே ஒரு மேட்டர் சொல்லிடுறேன். இது கிளைமேக்ஸ் வந்து பொறுத்தவரை இது பெண்கள் சம்மந்தப்பட்ட படம்னால இது வந்து அந்த ஹீரோயின் தான் வந்து அந்த கிளைமேக்ஸ் முடிக்கணும். அப்போ அது வந்து ஒரே வாக்குவாதம் எனக்கு ஹீரோக்கும். சார் என்ன சார் படத்தில் ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஹீரோயினை கண்ணிலையும் காட்டல, அப்பப்போ காட்டி போயிட்டீங்க, இப்போ கிளைமேக்ஸ் தனியாக போய் அவங்க போய் முடிச்சா போய் சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவருக்கு ஒரு கதை சொல்ல விட்டுருந்தது. பொதுவாக வந்து நான் வந்து படங்கள் பண்ணும்போது இது வந்து எனக்கு கிட்டத்தட்ட நான் இயக்கிற 16 படம், 16வது படம் இது SivaSambo. நிறைய கேமராமேன் பண்ணியிருக்கிறேன், நிறைய நடிச்சிருக்கிறேன். என்னென்னா மேக்ஸிமம் வந்து நான் யார்ட்டையும் கதை சொல்கிறது கிடையாது. யார் ஏன் கதை சொல்ல கிடையாதுன்னா நம்ம லோ பட்ஜெட்டில் பண்ணுவோம், ஏதாவது ஒரு ஊரில் போய் எடுப்போம். அது என்னன்னா இவன் கதை சொல்லிட்டேன்னா அந்த ஊரில் யாராவது ஒரு கதையை சொல்லிடுவாங்க. அது என்ன ஆகும்னா அது பிரச்சனையாயிரும். இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிமுக்கு அப்படின்னா அவங்க ஒரு 2000 வச்சுருப்பாங்க லொக்கேஷன் சார்ஜ். அதே ஃபிலிமுக்குன்னா ஒரு 25,000 வச்சுருப்பாங்க. அதேமாதிரி சில கதை வந்து ஜாதி சம்மந்தப்பட்ட கதையாக இருக்கும், மத சம்மந்தப்பட்ட கதையாக இருக்கும். சொல்லிட்டோம்னா அங்கே சொல்லி அங்கே பெரிய பிரச்சனை ஆயிரும் சொல்லிட்டு யார்ட்டையும் கதை சொல்கிறதில்ல. மோஸ்ட்லி நான் ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர்கிட்ட, அது ஊர் தலைவர்கிட்ட, அப்புறம் இதே மாதிரி ஆள்கிட்ட தான் நிறைய கதை சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு ஏதாவது கதை சொல்லியிருக்கேன். ஆனால் படத்தில் அவங்க சொன்ன கதை எதுவுமே வராது. அப்படி சொல்லி சொல்லி வருது. இதில் வந்து கிளைமேக்ஸ் வந்து அவர் நடிக்க மாட்டேன்ட்டார் ஹீரோ. அவர் வச்சு தான் சொல்கிறேன். ஏன்னா கிளைமேக்ஸ் வந்து ஹீரோயின் தான் எல்லாமே நிற்கிறாங்க. அதனால் எனக்கு வந்து
இல்லை சார், கிளைமேக்ஸ்லாம் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லலை. சார் வந்து என்னை கூட்டு போய் டம்மி ஆக்கிட்டாங்க கிளைமேக்ஸில். சரி நல்லா எடுப்பாங்கன்னு பார்த்தா லாஸ்ட்டில் வந்து ஹீரோ போய் ஹீரோயினை காப்பாற்ற போய் ஹீரோ கால்குள்ளே போட்டு மிதித்து ஹீரோயினி வந்து காப்பாற்றிருக்கு. அந்த மாதிரி எடுத்துட்டாங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் படம் பார்த்துட்டு போன வாரம் என் ஃப்ரெண்ட்லாம் வந்திருந்தாங்க, போய் படம் பார்த்தோம். பார்த்துட்டு சொல்கிறாங்க, எங்கள் மச்சான் இருக்க தூத்துக்குடி கொத்தனார், என்ன தூக்கி போட்டு நீ குத்துவன்னு பார்த்தா உடனே கீழே படுக்க வச்சு அவங்க அடிக்க.
ஐயோ கதையை சொல்லிட்டாங்க, என்ன பண்ணுறது இல்லையே, இப்போவே கதை வந்துருச்சு. ஆக்சுவலி கிளைமேக்ஸில் வந்து அவர் சமாதானப்படுத்த பெரிய விஷயமாச்சு. ஒரே ஒரு கதை சொன்னேன், சார் நான் ஒரே ஒரு குட்டி கதை சொல்கிறேன், நீங்கள் அதுக்கு விட சொல்லுங்கள் சார், அது கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதானே. சரி நான் கதை சொல்லுங்கள் சார். நான் வேணாம் சார் அந்த பொண்ணையே முடிக்கிட்டு சொல்லி எனக்கு ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டாரு கேளுங்க. அது காரணம் என் ஒய்ஃப்கிட்ட நான் எதுவுமே மறைக்கல. என் ஒய்ஃபு வந்து அதான் சொல்லுவார், லட்சுமி போட்ட கோடை கூட சீதை தாண்டிட்டா, ஆனால் என் ஒய்ஃபு போட்ட கோடை தாண்ட மாட்டார் அப்படின்னு சொன்னார். உண்மையாக அப்படின்னு தெரியாது, அவங்களுக்கு இடம் தெரியும். சரி, இதுதான் கிளைமேக்ஸ் இருந்துச்சு. சரி, இப்போ வந்து இப்போ நம்ம சின்ன படங்கள் தயாரிக்கிறது வந்து இன்றைக்கி வந்து வியாபாரம் வந்து ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும். நம்ம மேக்ஸிமம் வந்து தேட்டர் வசூல் கம்மியாக தான் இருக்கும். சேட்டலைட்டு, எஃப்எம்எஸ் எல்லாமே இது தான் ஓரளவு கவர் ஆகும். இன்றைக்கி சென்சாரில் வந்து என்ன ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னா, அதாவது ஒரு லாங்குவேஜ் மட்டும் பண்ணால் உங்களுக்கு பழைய அமௌண்ட்டு எவ்வளோ ஆகும்னா, சென்சார் 70,000 ரூபாய். அது இல்லாமல் வந்து நம்ம ஒரு கீப்புக்கு ஒரு 50,000 இப்படி ஆகும். இப்போ என்ன கொண்டு வந்துட்டாங்கன்னா, நீங்கள் டபுள் லாங்குவேஜ் பண்ணீங்கன்னா, அது டப்பிங்கோ ஸ்டேட் மொழி தான் பண்ணாலும் 2.25 லட்சம் எக்ஸ்ட்ரா கட்டணுங்கிறாங்க. ஏன்னா அதுக்கு ஆப் எது ஏன்னா காது கேட்காதவங்க ஒரு ஆப்பு, கண்ணு தெரியாத இவங்களாம் தேட்டரில் வந்து படம் பார்க்கறதுக்காக ஒரு ஆப்பை உருவாக்கிக்கிட்டு அதில் வந்து 2.25 லட்சம் நீங்கள் கட்டணும், அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து மல்டி லெவலில் நாங்கள் சென்சார் தருவோம்னு இப்போ சமீபம் நடந்துருச்சு. இதனால் என்ன பாதிப்புனா, நம்ம சின்ன படங்களுக்கு நம்ம தமிழில் மட்டும்தான் நம்ம வந்து ரிலீஸ் பண்ண முடியும். நிறைய சின்ன படங்கள் வெளியே எங்கேயும் யூஸ் பண்ண முடியும். இப்போ 3 மொழி 4 மொழி எடுக்க பிரச்சனை கிடையாது. ஆனால் இதை வந்து நம்ம என்னென்னா, நம்ம வந்து இந்த மல்டி ஒரு லாங்குவேஜ் பண்ண நம்ம தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் எல்லாத்துலேயுமே நம்ம வியாபாரம் பண்ணோம். அப்போ வியாபாரம் பண்ணும்போது அவன் ஆட்டோமேட்டிக்காக 2.25 லட்சம் கட்ட சொல்கிறான். அப்போ கட்ட சொன்னால் நம்மகிட்ட வாங்குறவங்க யாருமே வாங்க மாட்டாங்க. நம்மளுடைய படங்கள் வந்து டோட்டலாகவே வந்து எந்த லாங்குவேஜும் விற்காது. அப்போ மல்டி லெவலில் போனால் மல்டியில் சென்சார் பண்ணணும்னா மினிமம் நம்ம வந்து 2.25 லட்சம் எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டியிருக்குது. இந்த ப்ரொடியூசர் என்ன, நிறைய ப்ரொடியூசர் என்ன பண்ணுவாங்கன்னா, படத்தை ஃபுல்லாக செலவு பண்ணிட்டு கடைசி நேரத்தில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் காசு இல்லாமல் எத்தனை பேர் நிற்கிறாங்க, சென்சார் பண்ண முடியாது எத்தனை காசு நிற்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட போய் 2.25 சொன்னால் எப்படி கட்ட முடியும்? ஆனால் இதை வந்து நம்முடைய எல்லா சங்கமும் சேர்ந்து எங்களுக்கு சென்சார் முத முறையே பண்ணுங்க எங்களை அப்படி சொன்னால் மட்டும்தான் இன்றைக்கி நிறைய ப்ரொடியூசர் இன்னும் தப்பிப்பாங்க, இல்லை கஷ்டமாயிரும். நான் வந்து நிறைய படம் பண்ணியிருக்கேன். அதில் ஒரே ஒரு படம் தலையாட்டி பொம்மைன்னு ஒரு படம் பண்ணேன். அது முழுக்க முழுக்க ஃபுல்லாக நியூ ஆர்டிஸ்ட்டு, ஒருத்தரோட ஆர்டிஸ்ட் கிடையாது. அந்த படம் மட்டும் 15 18 லாங்குவேஜ் நான் விற்றுருக்கிறேன். சேல்ஸ் பண்ணிக்க ஒவ்வொரு லாங்குவேஜ் சேல்ஸ், அதுதான் இன்ன வரைக்கும் எனக்கு காப்பாற்றிட்டு இருக்குது. ஆனால் அதே இது அப்புறம் 2.25 லட்சம் நான் அதை பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா புதுமுகங்களை வச்சு தேட்டர் கிட்டத்தட்ட நான் வந்து 80-90 தேட்டர் ரிலீஸ் பண்ணி இன்றைக்கி அந்த படம் வந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு லாங்குவேஜ் சேல்ஸ் ஆகிட்டே இருக்குது. அதனால் மொத்தம் வந்து நம்ம வந்து இந்தியாவில் வந்து 24 24 25 லாங்குவேஜில் படம் எடுக்கிறாங்க. ஆனால் மொத்தமே சென்சார் போர்டு 8 தான் இருக்குது. எனக்கு தெரியும், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஆனால் சென்சார் போர்டுக்கு இது மூலம் நீங்கள் வந்து வன்மையாக ஒரு கண்டிஷன் பண்ணி பழைய மாதிரி எப்படி சென்சார் இருக்கோ அப்படி சென்சார் பண்ணால் மட்டும்தான் நம்மள மாரி சின்ன தயாரிப்பாளர்கள், சின்ன டைரக்டர்கள் தொடர்ந்து படம் பண்ண முடியும். ஏன்னா இன்னொன்று, நீங்கள் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒன்று சொல்லிடுறேன், படம் படம் வராதாங்கன்னு நிறைய பேர் பயம் காட்டுறாங்க. பயமே இல்லைங்க, படம் யாரும் எடுக்க வரலாம், நல்ல வருமானம் இருக்குது. ஆனால் அது கரெக்டாக உழைக்கணும். யாரும் உழைக்கிறதுக்கு தயாராக இல்லை. நிறைய டேரக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகே டேரக்டர் ஆக்ஷன்ஸ் கட்ட சொன்னால் போதும் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் படம் எடுத்து முடிச்சாச்சு, அது பிடிச்சி பார்த்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. நம்ம எப்படி ஒரு ஸ்கிரிப்டுக்கு 3 மாதம் 4 மாதம் உழைக்கிறோம், அதே மாதிரி ஸ்கிரிப்ட் முடிச்ச பிறகு லொக்கேஷன் எத்தனை ஊருக்கு பார்க்குறோம், அங்கே போய் ஷூட்டிங் போய் லொக்கேஷன்லாம் ரிட்டர்ன் வந்துடுவோம். ஆனால் இதே மாதிரி ரிலீஸுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 3 மாதம் 4 மாதம் எடுத்து ஓன் ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக நல்ல வருமானம் வரும். என்னோட ஒரு படம் நான் சொல்கிறேன், நான் வந்து கடைசியாக ஒரு படம் ரிலீஸ் பண்ணேன்.
67 தேட்டர் ரிலீஸ் பண்ணேன். அதில் வந்து ஒவ்வொரு தேட்டர்லையும் ஒவ்வொரு வாரத்துக்கு 1000 1000 டிக்கெட் தான் வந்துச்சு. ஒரு ஒரு அதாவது ஒவ்வொரு தேட்டர் 1000 டிக்கெட் வந்துச்சு. மொத்தம் 67 டிக்கெட்டு, 67 தேட்டர், 67,000 டிக்கெட்டு. ஸோ 67 லட்சம் எனக்கு வருமானம் வந்துச்சு. ஸோ இதே இது அந்த 1000ங்கிறது 2000 வந்துச்சா பெரிய லாபம் நமக்கு, 3000 வந்துச்சு பெரிய லாபம். ஸோ இதை கனெக்ட் பண்ணி அதேமாதிரி தேட்டரில் வந்து ரொம்ப லிஸ்ட் ரொம்ப எடுக்கணும். இன்றைக்கி இயக்குநர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது பெரிய ஸ்டார் படங்கள் வைக்க, பெரிய பெரிய ஸ்டார் படங்கள் அதெல்லாம் வைக்க அதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பாங்க, அது ரசிகர்கள் இருப்பாங்க. ஸோ அது அவங்க வேறு, அந்த கேட்டகரி வேறு, நம்ம அதுக்கு போகக்கூடாது. இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய ஸ்டார் அஜித் சாரோ, விஜய் சாரோ, இல்லைனா வந்து இப்போதைக்கு இருக்கிற சூர்யா சாரோ, அந்த ரேஞ்சில் நிறைய பேர் புது இயக்குநர்கள் வச்சு வரும்போது தான் மாட்டிக்கிடுறாங்க. சார் நம்ம சினிமா என்ன, நம்ம சினிமா எடுக்கணும்னா அதுக்கு எப்படி உழைக்கிறோமோ அதே மாதிரி ரிலீஸ்க்கு உழைச்சி ஒவ்வொரு தேட்டர் ஏறி இறங்கி அந்த ஆடியன்ஸ் உள்ளே கொண்டு போய் உட்கார வச்சிங்கன்னா நமக்கு படம் விட்டு எல்லா தேட்டர்லையுமே பணம் கண்டிப்பாக வரும். சில தேட்டரு 8 மாதம், 1 வருஷம், 6 மாதம் கூட கழிச்சு வரும். ஆனால் தேட்டரை நம்பி படம் எடுங்க, எல்லா ப்ரொடியூசர்ஸும் வாங்க, நிறைய பேர் வாங்க, படம் எடுங்க. இன்றைக்கி நிறைய பேர் என்னன்னா, அதாவது இன்றைக்கி வந்து சினிமாவில் வந்து யாருமே தோக்குறது கிடையாது. சினிமாவில் அதாவது எந்த தொழில் நஷ்டம் கிடையாது, எல்லா தொழிலும் நஷ்டம் இருக்குது. நஷ்ட தொழில் யாருமே கட்ட முடியாது. அது ஒரு சிலவங்க என்ன பண்ணுறாங்க, ஐயோ சினிமா எடுக்க வராதுங்க, தோத்துருவீங்க, சினிமா எடுக்க வராதுங்க, பயந்துருவீங்க அப்படிம்பாங்க. அதனால் தைரியமாக வாங்க. போன படத்தில் விடிஞ்சான கல்யாணத்தில் ஆடியோ ஃபங்க்ஷன் பண்ணும்போது இதே ப்ரொடியூசர்ஸ் 2 பேர் அங்கே தான் உட்காந்துருந்தாங்க. அப்போ அவங்க அதுக்கு முன்னாடி படம் வேண்டாம், படமே எடுக்க வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. அப்புறம் முடிஞ்ச அப்புறம் என்கிட்ட பேசுனாங்க. பேசி வாங்க மேடம், வாங்க சார், படம் எடுத்து நான் தரேன், நான் பொறுப்புன்னு சொல்லி அப்புறம் உள்ளே வந்து அந்த படம் எடுத்தோம். நான் அந்த ஆடியோ ஃபங்க்ஷன் பேச பார்த்தா அவங்க வந்துருக்க மாட்டாங்க, ஒரு ப்ரொடியூசர் கிடச்சிருக்க மாட்டாங்க, இங்கே அந்த சினிபடி ப்ரொடியூசர் நிறைய டெக்னீஷியன் கிடச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் படம் கண்டிப்பாக எடுங்க, எடுக்க வாங்க, உழைக்க தயாராக இருக்கணும், அவ்வளோதான். படத்தை எடுத்து இந்த பாட்டு வீட்டில் படத்தை இருந்தோம்னா படம் காசு ஆகாது. நீ எந்த அளவுக்கு ப்ரீ ப்ரொடக்ஷனில் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களோ அதே அளவுக்கு ரிலீஸில் கஷ்டப்படுறீங்களோ கண்டிப்பாக நிச்சயமாக கெயின் இருக்கும். எனக்கு வந்து இந்த வீர தலைவர் நான் ஒரு அமைப்பு வச்சு ஒரு பத்திரிகை நடத்துகிறேன். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க தான் எனக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க சப்போர்ட்டில் தான் நான் இவ்வளோ படம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த மேடையில் thanks சொல்கிறேன். ஏன்னா எல்லாரும் சால்வ் பண்ணலாம்னு நினச்சேன், போட முடியல. ஸோ அவங்க தான் எனக்கு ஒவ்வொரு ஏரியாவிலும் தேட்டர் எடுத்து கொடுக்குறது, அவங்க உள்ளே வர்றது, ஆட்கள் கூட்டம் வர்றது, கலெக்ஷன் சொல்கிறது. ஸோ இப்படி அவங்க வந்து எப்படின்னா ஒரு எந்த எதிர்பார்ப்புலாம் பண்ணுறாங்க. ஸோ இதேமாதிரி டீமை வந்து நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். இன்றைக்கி நான் சின்ன சின்ன படம் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னா எல்லாமே ரிலீஸ் பண்ணுறேன்னா எல்லாம் அவங்கள வச்சு தான். அது ஏதாவது என்னைக்கா ஒரு நாள் ஜெயிக்கலாம், அந்த நம்பிக்கை தான் ஓடிட்டு இருக்குது. ஸோ நான் வந்து பொதுவாக நம்பிக்கையில் தான் எதுவுமே வண்டி இது பண்ணுவேன். நான் வேறு எதையும் நம்ப மாட்டேன், நம்பிக்கையிலே வண்டி ஓடிட்டு இருக்குது. ஸோ அந்த நம்பிக்கை ஒரு நாளுக்கு ஹிட் ஆகும். சச்சின் டெண்டுல்கர் 79வது மேட்சில் தான் செஞ்சுரி அடித்தார். அதுவே செஞ்சுரி கிடையாது. அது வரைக்கும் 20 ரன்னு 30 ரன் எடுப்பார். அவர் அவாய்ட் பண்ணுவாங்க. அவர் என்ன பண்ணார்னா ஃபீல்டில் ஓடி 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 நல்லா வந்து ஃபீல்டிங் பண்ணார். இதை பார்த்து ஃபீல்டிங்காக அவர் தயார்படுத்தப்பட்டார். 79 செஞ்சுரி அடித்தார். வேர்ல்டில் இவர் அடித்தவங்களுக்கு தெரியும், நான் தாண்டிட்டார். ஸோ அதே மாதிரி சினிமா விட்டு விலகக்கூடாது. சினிமாவுக்குள்ளே என்னென்ன பண்ண முடியும், என்னென்ன தொழில் பண்ண முடியும், சினிமாவுக்குள்ள எப்படி போக முடியும் இப்படின்னு நீ யோசிச்சாலே நீ சக்ஸஸ். நன்றி நன்றி நன்றி.
என்னுடைய சீஃப் கெஸ்ட் அனைவருக்குமே நன்றி முதல்ல வந்ததுக்கு. அதுக்கப்புறம் வணக்கம் சார். கீழே இருக்கிற எல்லா சீஃப் கெஸ்ட்டுங்களுக்கும் வணக்கம் சார். நீங்கள் வேற யாருமே எல்லாம் வேற வேற இல்லை சார், எனக்கு எல்லாருமே ஒன்று தான். நீங்கள் எல்லாரும் வந்து இவ்வளோ நேரம் நின்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Sivasambo படத்தின் தயாரிப்பாளர் ரதிதேவி சார், லயன் செல்வகுமார் இணைய தயாரிப்பாளர். இந்த படத்தில் முக்கியமானவங்க எங்களுடைய டைரக்டர் bagavathi bala சார். அப்புறம் இது ரொம்ப ஹார்ட் ஒர்க்கான படம் சார். என்னுடைய 2018லேருந்து பட்ட கஷ்டங்களுக்கான ஒரு மேடை இது. நிறைய பேசணும், ஆனால் நிறைய பெரியவங்க இருக்காங்க, அவ்வளோவா பேச முடியாது. இருந்தாலும் சொல்கிறேன், என்னுடைய உழைப்பு, என் கஷ்டம், என்னுடைய லட்சியம் எல்லாமே இந்த படம் தான். இந்த siva sambo படம் தான் என்னுடைய எல்லாமே. நான் ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு முன்னாடி இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன். இந்த படத்துக்கு இவ்வளோ அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு இன்றைக்கி இந்த ஸ்டேஜ் ஏறி இருக்கிறேன்னா அது முக்கியமானவங்களுக்கு நான் கண்டிப்பாக நன்றி சொல்லியாகணும் சார். ஒரு யாராக இருந்தாலும் தயாரிப்பாளர் ஆக முடியும். சும்மா எல்லாராலையும் தானாக தயாரிப்பாளர், பணம் இருக்கிறவங்களாம் தயாரிப்பாளர் ஆகிட முடியாது. அதுக்கேற்ற உழைப்பும் இருக்கணும், அதுக்கேற்ற டேரக்டருங்களும் கரெக்டாக இருந்தால் தான் பண்ண முடியும். அந்த மாதிரி இந்த இடத்துல என்னை நிற்க வச்சுக்கிற மூணாவது நபர்னு சொன்னோன்னா எங்கள் டைரக்டர் bagavathi bala சாருக்கு நன்றி சார். அதுக்கப்புறம் என்னுடைய குடும்பம் தான் எனக்கு எல்லாமே. ஏன்னா ஒரு பொண்ணை நான் வெளியே வந்து சாதிக்கிறதுக்கு காரணமே என்னுடைய ஃபேமிலி தான். என்னுடைய அம்மா வர முடியல, அவங்க உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அது எங்களுடைய மாமியார், அடுத்தது என்னுடைய மாமியார் ஃபேமிலி வந்திருக்காங்க. ஏன்னா நான் ஒரு மருமகளாக, ஒரு அம்மாவாக நான் நிறைய சாதிச்சிருக்கேன், எல்லாருக்கும் நல்ல பேர் எடுத்திருக்கேன். சினிமாவில் சாதிக்கணும்னு என்னுடைய வெறி, என்னை எப்படி சொல்கிறது, எனக்கு புருஷன்னு எங்கள் ஹஸ்பண்ட் இறந்து 3 வருஷம் ஆகுது. அதுக்கப்புறமும் நான் கவலைப்படாமல் இன்னைக்கு நான் துணிஞ்சு நிற்கிறேன்னு சொன்னால் அது சினிமா தான். I love my cinema. N cinema தான் எனக்கு லவ்வரு, என் சினிமா தான் என் புருஷன், என் சினிமா தான் எனக்கு எல்லாமே. சினிமாக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். எத்தனை தோல்வியும் சந்திக்கிறது தயாராக இருக்கேன். நான் ஜெயிக்கிற வரைக்கும் போராடிட்டே இருப்பேன். ஒரு படம் இல்லை, 10 படம், எத்தனை படமாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் தோல்வி எனக்கு கிடையாது. என் சினிமா தான் எனக்கு ரொம்ப முக்கியம். என் சினிமா தான் எனக்கு உயிர். அதனால் என்னுடைய ஃபேமிலி வந்திருக்காங்க. என்னுடைய மாமியார்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கணும். என் மாமியாரை பார்க்கணுன்னு வந்திருக்காங்க. என் மாமியார் ஃபேமிலியை கூப்பிட்டு நான் மேடையில் கொஞ்சம் உங்களுக்கு மரியாதை எனக்கு செய்யணும்னு ஆசை சார்.
பாலா சார்கிட்ட பற்றி எங்கள் அப்பாட்ட சொன்னேன். உடனே எங்கள் அப்பா பேசிவிட்டு சரி ஓகே சார், நம்ம எப்போ ஷூட்டிங் போகலான்னு கேட்டாங்க. சார் 3 நாளில் போகலான்னு சொல்லிட்டு ஷூட் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து ஊட்டிக்கு போனோம். சென்னையில் போலீஸ் ஸ்டேஷன் சீன் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து சார் வந்து இப்போ 2 கதாநாயகி தான் காமிச்சிருக்காங்க. ஆனால் எங்கள் படத்தில் நடித்த மொத்தம் 5 கதாநாயகி. 3 நாள் 7 நாள் ஷூட்டிங் போச்சு. கடைசி வரைக்கும் ஒரு ஹீரோனி கூட காட்டவே இல்லை. உடனே சார் என்ன சார் எப்போ சார் ஹீரோனி காட்டுவீங்கன்னு கேட்டேன். அதுக்கு சொன்னார், இருங்க சார், படத்தில் வந்து உங்கள் ஒய்ஃப் வந்து இறந்துருந்தாங்க, அதனால் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ வச்சு கொஞ்சம் எடுப்போம், அதுக்கப்புறம் தான் ஹீரோனி வரும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் பார்த்துட்டு அவன் பொண்டாட்டிட்டு சொன்னேன். உடனே உங்களுக்கு கடைசி வரைக்கும் நீங்கள் ஃபோட்டோவை தான் பார்க்கணும், ஹீரோனி பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலியில் போய் ஷூட்டிங் போயிருந்தோம். அப்போ சார் வந்தாங்க. சரி ஆ சார் இன்றைக்கி ஹீரோயினி வருது பாருங்கள் சார்னு சொன்னாங்க. அப்படியா சார், சரி ஓகே சார்னு சொல்லிட்டு யார் வரான்னு பார்த்துட்டே இருந்தேன். அதுக்குள்ளே சொன்னாங்க, சார் ஹீரோனி பாம்பேலேருந்து வருது. உடனே என் ஃப்ரெண்டெல்லாம் பார்த்தாங்க, டேய் மச்சான் பாம்பே வா, ஓகே ஓகே வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணோம். ஹீரோயின் நானும் வரும் வரும்னு பார்த்துட்டே இருக்கேன். லாஸ்ட்டாக வந்தது எப்போ 35 வயசில் ஒரு ஆண்டியை கூட்டு வந்து விட்டாங்க, இதான் ஹீரோயின்னு சொல்லிட்டு.
லாஸ்ட்டாக நான் மூச்சு வாங்கினதில் அது மட்டும்தான் இதாகிடுச்சு. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே சார்னு சொல்லிட்டு, ஐயோ சார் வேணவே வேணாம், எனக்கு இந்த ஹீரோனே வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இல்லை சார் அது உங்களுக்கு ஹீரோனி கிடையாது, அது வந்து உங்களோட அத்தை பொண்ணு ஒரு கேரக்டர் அவ்வளோதான், உங்களுக்கு ஹீரோனி நாளைக்கு வருது சார்னு சொன்னாங்க. சரி நாளைக்கு ஏதாவது அப்போ நல்ல பொண்ணாக வரும் பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அடுத்த நாள் பார்த்தேன், வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண அடுத்த நாள் வந்துச்சு. 45 வயசில் வந்துச்சு ஒரு ஆண்டி. என்ன சார் இது, நேற்றோட இன்றைக்கி அதிகமாக இருக்குன்னு சொன்னேன். சார் இது வந்து ஹீரோனி தான், இது வந்து பூக்காரி சார், அது வந்து உங்களை ஒன் சைடாக லவ் பண்ணும், நீங்கள் வந்து லவ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே சார்னு சொன்னேன். நாளைக்கு பாருங்கள் சார் உங்களுக்கு 19 வயசில் கூப்பிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரின்னு பார்த்து சரி பார்க்கலாம் சார்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் வந்துச்சு. எப்படி இருந்துச்சு, 19 வயசில் காஞ்சி போன கருவாடு மாதிரி கரையேன்னு வந்தது ஒன்று. எங்கள் ஊரில் போய் ஒரு ஸ்கூல் சீன் எடுக்க போயிருந்தோம். அப்போ ஸ்கூலில் வந்து இது சார் இப்போ வந்துருவாங்க பாருங்க, புடவை கட்டிட்டு வருவாங்க சொன்னாங்க. நானும் வாசலில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். எல்லா டீச்சராக லைனாக வந்தாங்க. ஐயோ இதாக இருக்குமா அதாக இருக்குமா அதாக இருக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன். கடைசி வரைக்கும் வரல. அதுக்கப்புறம் வந்து எனக்கு சினிமாவில் வந்து ரொம்ப கொஞ்சம் கூச்ச சோகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணாச்சிலாம் வந்தோடனே சரி நமக்கு வந்து அண்ணாச்சை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்கும். எப்படா பண்ண ஐயோ சொல்லக்கூட வரல. உடனே அண்ணாச்சி சொன்னாங்க, ஏல என்ன வா நீ ஏன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வந்து லைட்டாக தயங்கினாலும் அண்ணாச்சி வந்து எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் அண்ணாச்சி கூட வந்து நல்லா சிங்காயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாரப்பாம்பு மாமா வந்தாங்க. அன்னைக்கு பார்த்தா தான் சாரப்பாம்பு எப்போ வந்தாலும் மாப்பிள்ளை ஃபோன் பண்ண, மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க, ஆ மாப்பிள்ளை வாங்க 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 மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் ஒரு 2 மாமா கிடச்சிட்டாங்க. ஓகே. ஆனால் ஒன்று சார், எனக்கு வந்து இன்றைக்கி ஆடியோ ரிலீஸ் பார்த்ததுக்கப்புறம் பாலா சார் மேலே ரொம்ப கடுப்பாயிடுச்சு சார். ரொம்ப அவர் மேலே ரொம்ப கோவம் வந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு சீனில் வந்து ஹீரோயினி பக்கத்தில் கூட போடலை. அப்படி இருந்து இந்த காலத்தில் உள்ள டெக்னாலஜியை வச்சு அந்த பொண்ணை கட்டி பிடிச்ச மாதிரி, இந்த பொண்ணு கிஸ் கொடுத்த மாதிரி எப்படி எப்படியோ வந்து லிங்க் பண்ணி விட்டாங்க. பக்கத்தில் உட்காந்து எங்கள் ஃபேமிலி எல்லாம் பார்த்துருக்காங்க. வீட்டில் போய் எனக்கு என்னென்ன உள்ள போதோ சார் எல்லாமே ஸ்க்ரீன் மேட்டில் எடுத்ததான் சொல்லி கொஞ்சம் புரிய வச்சிருங்க சார். நன்றி சார், வணக்கம்.